அனைவருக்கும் வணக்கம். மன்னர் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி ஆண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி பதினான்கு. அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது. அவருடைய மகனான ராஜேந்திர சோழனுக்கு ஆயிரத்தி பன்னெண்டிலிருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை ஆட்சி செய்த அப்பேரரசருக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக பாட்டனுக்கும் பாட்டனுமான முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழகத்தில் அறத்தின் வழி நல்லாட்சி நடத்திய தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு நாம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் தபால் தலை வெளியிட இருக்கின்றோம். இவ்விழாவிற்கு அனைவரும் வருக வருக.